இறை மகன் இயேசு கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, Tamil Christians TV நேயர்களே, ஆண்டின் பொதுக்காலம் ஆறாம் ஞாயிறை நாம் இன்று சிறப்பிக்கின்றோம். உலக தமிழ் கிறிஸ்தவர்களை ஒன்று சேர்க்கும் பொருட்டு தொடங்கப்பட்டுள்ள இந்த Tamil Christians TV என்ற இந்த யூடியூப் சேனலுக்கு உங்கள் பேராதரவை தந்து Subscribe செய்து லைக் பட்டனை தவறாமல் அழுத்தி, முடிந்தால் உங்கள் உற்றார் உறவினர் ஊரார் நண்பருக்கு பகிர்ந்து நற்செய்தி அறிவிப்பு பணியில் நீங்களும் பங்கேற்கும்படி அன்புடன் வேண்டுகின்றேன். ஏழைகளே, நீங்கள் பேறு பெற்றோர். இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆண்டின் பொதுக்காலம் ஆறாம் ஞாயிறை சிறப்பிக்கிற இந்த வேளையில் இந்த மூன்றாம் ஆண்டிற்கான திருவழிபாட்டு ஆண்டு லூக்கா நற்செய்தியில் இடம்பெறுகிறது. லூக்கா நற்செய்தி ஆறாம் அதிகாரம் இன்றைய நற்செய்தியிலே இடம்பெற்றிருக்கிறது. ஆண்டவர் இயேசுவினுடைய மலை போதனையை மத்தேயு ஐந்தாம் அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். ஆனால் லூக்கா நற்செய்தியிலே அதே போதனையை நாம் சமவெளி போதனையாக பார்க்கிறோம். இந்த சமவெளி போதனை சமத்துவ போதனை என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் இயேசு மக்களோடு மக்களாக இரண்டர கலந்து தம்முடைய இறையாட்சிக்கான களத்தை அமைக்கிறார். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தியை நாம் மேலோட்டமாக பார்க்கிற போது ஒருவர் பேறு பெற்றோராக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவர் ஏழையாக இருக்க வேண்டும், பட்டினி கிடப்பவராக இருக்க வேண்டும், அழுபவராக இருக்க வேண்டும், வெறுத்து ஒதுக்கப்பட்டவராக இருக்க வேண்டும் என்று நமக்கு மேலோட்டமாக தோன்றும். ஆனால் இன்னும் ஆழமாக அதனை நாம் பார்க்கிற பொழுது நாம் எப்படி ஏழைகளை அன்பு செய்ய வேண்டும் என்பதை இன்றைய நற்செய்தி ஆழமாக நமக்கு எடுத்து இயம்புகிறது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பேறு பெற்றோர், பேறு பெறாதோர். இன்றைய முதல் வாசகத்திலும் கூட சபிக்கப்பட்டோர், பேறு பெற்றோர் என்று இரண்டு வகையான கூறுகளை நாம் பார்க்கிறோம். நாம் இந்த உலகிலே பேறு பெற்றோராக இருக்க அழைக்கப்படுகின்றோம். ஆம், அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு ஏழைகளை எந்த அளவுக்கு அன்பு செய்தார் என்பதை இன்றைய நற்செய்தி நமக்கு ஆணித்தரமாக எடுத்து இயம்புகிறது. இயேசு திருத்துதர்களுடன் இறங்கி வந்து சமவெளியான ஓரிடத்தில் நின்றார். இங்கே சமவெளியான ஓரிடம் சமத்துவத்திற்கான அடையாளம். ஏழை, பணக்காரன், உயர்ந்தோர், தாழ்ந்தோர், கற்றோர், கல்லாதோர் என்ற எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் எல்லோரையும் அன்பு செய்கின்றவராக ஆண்டவர் இயேசு சமவெளியில் ஒரு புள்ளியில் நிற்பதை நாம் பார்க்கிறோம். இது எல்லோரையும் இணைக்கும் புள்ளியாக இருக்கிறது, எல்லோரையும் ஒருங்கிணைக்கிற புள்ளியாக இருக்கிறது, பாகுபாடு இல்லாத சமுதாயத்தை படைக்கிற ஒன்றாக இருக்கிறது. உலகம் தோன்றியது முதலே இந்த உலகிலே ஏழ்மை, வறுமை இரண்டும் அடிக்கோடிட்டு இருக்கிறது. செல்வம் உள்ளவர், செல்வம் இல்லாதவர். ஏழைகளை இப்படி பகுத்து பார்க்க, அடையாளம் காண நமக்கு அழைப்பு விடுக்கிறது. இந்த உலகம் தொடக்கம் முதலே இரண்டு கூறுகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஏழைகள், பணக்காரர்கள், வறுமை, செல்வம் இரண்டும் இந்த சமுதாயத்திலே புரையோடி இருக்கிறது. இந்த உலகை இப்படித்தான் பிரித்து பார்க்கிறோம். வளர்ந்த நாடுகள், வளரும் நாடுகள், இந்த உலகிலே சமத்துவம் நிலவ வேண்டும் என்பதுதான் ஈராயிரம் ஆண்டுகளாக அல்லது உலகம் தோன்றியது முதல் இருக்கிற ஒரு அவா. எல்லோரும் சமநிலை சமத்துவ மனப்பான்மையோடு வாழ வேண்டும் என்பதுதான் இறைவனுடைய அழைப்பாக இருக்கிறது. ஈராயிரம் ஆண்டுகளாக இந்த போராட்டம் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. ஏழைகளை பணக்காரர்களாக்குகிற, ஏழைகளை உயர்த்துகின்ற, ஏழைகளை தூக்கி பிடிக்கின்ற மார்க்சிய கம்யூனிச கொள்கையும் கூட இதனுடைய அடித்தோன்றல் என்று சொல்லலாம். எல்லா வகையிலுமே இன்றைய உலகிலே சமத்துவம் என்பது ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. ஏழைக்கும் பணக்காரனுக்குமான இடைவெளி மிக அதிகமாகி கொண்டே இருக்கிறது. இன்றைய பொருளாதார காலனித்துவ மனப்பான்மையிலே ஒவ்வொரு மனிதரையும் பிரித்து பார்க்கின்றோம். இன்றைய உலகம் இப்படித்தான் அவனை பகுத்து பார்க்கிறது. வருமான வரி ஒரு மனிதனுடைய செல்வாக்கை தீர்மானிக்கிற ஒன்றாக இருக்கிறது. வருமானம் ஒரு மனிதனுடைய இருப்பை தீர்மானிக்கிற ஒன்றாக இருக்கிறது. ஆக அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய உலகம் செல்வத்தின் பிடியில் சிக்கி இருக்கிறது. செல்வம்தான் ஒரு மனிதனை தீர்மானிக்கிறது. பொருள், அருள் இந்த இரண்டுக்கும் இடையிலான போராட்டம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கிறது. ஆகையால் தான் இன்றைய நற்செய்தியிலே நாம் இந்த அடித்தளத்தை அசைத்து பார்க்க அழைக்கப்படுகின்றோம். ஆண்டவர் இயேசு தம்மால் முடிந்தவரை ஏழைகளை அன்பு செய்தார். ஏழைகளோடு ஒருவராக அவர் இருந்தார். அவருடைய பிறப்பு, அவருடைய வளர்ப்பு எல்லாமே ஏழ்மையில்தான் இருந்தது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மாடு அடைகின்ற குடிலில்தான் அவர் பிறந்தார். அவருடைய பெற்றோர் எருசலேம் ஆலயத்தில் அவரை காணிக்கையாக கொடுத்த பொழுது இரண்டு ஜோடி மாடப்புறாக்களை கொடுத்துதான் அவரை மீட்டெடுத்ததை நாம் பார்க்கிறோம். ஒரு ஏழை பெற்றோராகத்தான் அவர்கள் இருந்தார்கள். இந்த ஏழை பெற்றோருக்குத்தான் அவர் தன்னுடைய அன்பை தகர் கொடுத்தார். அந்த நாசரத்தூரிலே தச்சன் மகனாகத்தான் அவர் வளர்ந்தார். ஏழைகளோடு அவர் நெருங்கி இருந்தார். ஏழையோடு ஏழைகளோடு ஏழையாகவும் அவர் இருந்தார். அவருடைய ஏழ்மை என்பது எல்லோருக்கும் எல்லோரும் அறிந்த ஒன்றாகத்தான் இருக்கிறது. அவருடைய வாழ்க்கை முழுவதுமே ஏழ்மை என்பது இழையோடுகிறது. பிறப்பு மாடடைகின்ற குடிலில், ஊருக்கு ஒதுக்குப்புறமாக. அவருடைய கல்லறை அரிமத்தையா சூசை தானமாக கொடுத்த கல்லறை. தனக்கென்று வைத்திருந்த கல்லறையை அவர் இயேசுவுக்கென்று கொடுத்ததை நாம் பார்க்கிறோம். ஆக எல்லா நிலைகளிலுமே அவர் இழப்பதை மட்டுமே தனது லட்சியமாக கொண்டிருந்தார்.
மாடடைகின்ற குடிலில் பிறந்த அவருக்கு கந்தல் துணி கொடுக்கப்பட்டது. கல்வாரி மலையில் அவருடைய அவருடைய ஆடை ஏலத்தில் பகிர்ந்தளிக்கப்பட்டது. எல்லா நிலைகளிலுமே அவர் ஏழையோடு ஏழையாகத்தான் இருந்தார். ஆம் அன்புக்குரியவர்களே, ஏழ்மையை ஒழிக்கவே அவர் பாடுபட்டார். ஏழைகளுக்கு உரிய அங்கீகாரத்தை அவர் கொடுக்க முற்பட்டார். தன்னுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த, ஏழைகளுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த அவர் தம்மால் முடிந்தவரை உழைத்தார். பட்டினி கிடந்த மனிதர்களுக்கு அவர் உதவினார். மத்தேயு லூக்கா மத்தேயு லூக்கா அதிகாரம் பத்து பத்து முதல் பதினேழு முறிய வசனங்களில் நாம் பார்க்கிறோம். துன்புறுவோருக்கு ஆறுதல் கூறினார். அவர்களுடைய துயரத்தை களைய முற்பட்டார். லூக்கா அதிகாரம் ஏழு பதினான்கு பதினைந்து வசனங்களில் நாம் பார்க்கிறோம். அதே சமயம் செல்வந்தர்களையும் அவர் அன்பு செய்தார். கடவுளை செல்வமென கொள்ள அவர்களுக்கு அழைப்பு விடுத்தார். லூக்கா அதிகாரம் பன்னிரண்டு இறைவசனம் பதிமூன்று முதல் இருபத்தி ஒன்றிலே நாம் நாம் பார்க்கிறோம். சீடர்களையும் அப்படித்தான் அவர் உருவாக்கினார். ஆனாலும் இவற்றையெல்லாம் இந்த மேல்தட்டு யூதர்கள் விரும்பவில்லை, பொருட்படுத்தவில்லை, அலட்சியப்படுத்தினார்கள். இயேசு அவர்களை எச்சரிக்க தவறவில்லை. அன்புக்குரியவர்களே, ஏரோதுடைய குறுநில மன்னன் ஏரோதுடைய பகட்டு வாழ்க்கையை அவர் பழித்தார். லூக்கா அதிகாரம் ஏழு இருபத்தி ஐந்தாம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம். ஒரு சமூக மாற்றத்தை அவர் கொண்டு வர முற்பட்டார். ஏழைகளோடு அவர் உணவருந்தினார். சமத்துவ பந்தியை அவர் ஏற்படுத்தினார். சிலரை, ஏழைகளை தம் சீடர்களாக அவர் உருவாக்கினார். சக்கேயு மிகப்பெரிய பணக்காரன், அரிமத்தேயு மிகப்பெரிய பணக்காரர், யோசேப்பு, இப்படி எல்லோரையும் அவர் தம் சீடராக மாற்றினார். சக்கேயு, அரிமத்தேயா, சூசை, யோசேப்பு என்று எல்லோரையும் அவர் தம் சீடராக மாற்றினார். பகிர்வு மனம் கொண்ட மனிதர்களாக இருக்கும்படி அவர்களை பணித்தார். சக்கேயு மீட்பு உண்டாக வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டும் என்பதை அவர்களுக்கு தெளிவாக வலியுறுத்தினார். எருசலேம் ஆலயம் செல்வந்தர்களுடைய கூடாரமாக இருந்தது, கள்வர்களின் கூடாரமாக இருந்தது, ஒரு வணிக வளாகமாக இருந்தது. அங்கே ஏழைகளுக்கு அங்கீகாரமில்லை, அடையாளமில்லை. ஆகையால் ஆண்டவர் இயேசு சாட்டையை எடுத்து அந்த எருசலேம் ஆலயத்தை தூய்மைப்படுத்தினார். எல்லா நிலைகளிலும் அவர் ஏழைகளின் பங்காளனாக இருந்தார். செல்வந் செல்வந்தர்கள் இறையாட்சிக்கு உட்பது உட்படுவது கடினம் என்று எச்சரித்தார். பேறு பெற்றோர் என்ற பட்டியலை வரையறுக்கிற பொழுது பேறு பெறாதோர் என்பதை என்போர் யார் என்பதையும் அவர் மிக தெளிவாக வரையறுத்தார். ஆம் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு ஏழைகளின் பங்காளனாக அவர் இருந்தார். அவருடைய முதன்மைத்துவம் ஏழைகளுக்காகன ஒன்றாகத்தான் இருந்தது. இன்றைய முதல் வாசகத்திலும் கூட மனிதரில் நம்பிக்கை வைக்கிறவர் பேறு பெறாதவர் என்று சொல்லுகின்ற இறைவாக்கு எரேமியா ஆண்டவரில் நம்பிக்கை வைக்கிறவர் பேறு பெற்றோர் என்று சொல்லுகின்றார். ஆம் அன்புக்குரியவர்களே, ஏழைகள் பொதுவாகவே கடவுள் மீது மிகுந்த நம்பிக்கை வைப்பார்கள். இன்று இல்லாவிட்டால் நாளை தங்களுக்கு நல்ல வாழ்வு பிறக்கும் என்பதை அவர்கள் நம்புகின்றார்கள். கடவுள் வானத்து பறவைகளைப் போல தங்களையும் பாதுகாப்பார் என்று அவர் நம்புகிறார்கள் நம்புகிறார்கள். தன்னை படைத்தவன் தன்னை ஒருபோதும் கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கையில்தான் அவர்கள் ஒவ்வொரு கணப்பொழுதையும் கடத்துகிறார்கள். இறைவனை சார்ந்த மக்களாகத்தான் அவர்கள் வாழ்கின்றார்கள். ஆகையால் தான் ஆண்டவரே என் உரிமை சொத்து, ஆண்டவரே என் வலிமை என்று திருப்பாடல் ஆசிரியர் சொல்வதைப் போல எந்த மனப்பான்மையோடு அவர்கள் வாழுகின்றார்கள். ஆண்டவருடைய பராமரிப்பிலே அவர்கள் நம்பிக்கை வைக்கிறார்கள். மரத்தை வைத்தவர் நிச்சயமாக தண்ணீரை ஊற்றுவார் என்று நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளையும் கடத்துகிறார்கள். அவர்கள் பொதுவாகவே எல்லோரையும் அன்பு செய்வார்கள். இன்னும் இன்னும் என்ற மனப்பான்மை அவர்களுக்கு ஒருபோதும் இருக்காது. தம்மை ஒத்தவர்களிடம் அவர்கள் பகிர்ந்து கொள்வார்கள். தம்மை போன்ற மனிதர்களை அவர்கள் அன்பு செய்வார்கள். என்ன நடக்கிறது என்பதை அவர்களுக்கு விளக்குவார்கள். என் தன்னால் முடிந்தவரை எங்கு அந்த உணவை பெற முடியும் என்பதையெல்லாம் அவர்கள் அவர்களுக்கு பகிர்ந்து கொள்வார்கள். ஆம் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஏழைகள் எல்லா நிலைகளிலும் இறைவனுக்கு ஏற்புடைய மக்களாக இருக்கிறார்கள். அந்த ஏழைகளை திரு அவை ஒருபோதும் உதாசீனப்படுத்தக்கூடாது. திரு அவை ஏழைகளிடமிருந்து ஒருபோதும் பிரிந்து நிற்கக்கூடாது என்பதை என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். இன்றைய நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களும் ஏழைகளின் பங்காளனாக இருக்கவே அவர் விரும்புகின்றார். அந்த பிரான்சிஸ் என்ற அந்த பெயரை அவர் தேர்ந்து கொண்டதும் அந்த அடிப்படையில்தான். ஏழைகளின் தோழனாகவே அவர் இருக்கின்றார். தம்முடைய விழாக்களின் நாட்களின் பொழுது, விழா நாட்களின் பொழுது, கிறிஸ்துமஸ் போன்ற மிகப்பெரிய விழாக்களின் பொழுது ஏழைகளை, தெருவில் வாழ்வோரை அழைத்து வந்து தம் இல்லத்தில் தம்மோடு உணவருந்த, தமது மேசையில் தம்மோடு உணவருந்த அவர் முற்படுவதை நாம் பார்க்கிறோம். திரு அவை ஏழைகளின் பங்காளனாக இருக்கவே அழைக்கிறது. ஒவ்வொரு ஆலயத்திலும் ஆலயத்தின் முற்ப நுழைவாயிலில் ஏழைகள் இருப்பதை நாம் பார்க்கிறோம். யாசக பெருமக்கள் இருப்பதை நாம் பார்க்கிறோம். அவர்களுக்கு நம்மால் முடிந்த அன்பை காட்டவே அவர்கள் நம்பிக்கையோடு நம்மை நாடி வருகின்றார்கள். இந்த ஆண்டவர் நிச்சயம் நம்மை கைவிட மாட்டார் என்ற அந்த நம்பிக்கையில்தான் அந்த ஏழைகள் அந்த ஆலயத்தினுடைய நுழைவாயிலிலே நமக்காக காத்திருக்கின்றார்கள். நம்முடைய அன்பு அவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதுதான் இறைவனுடைய திருவுளமாக இருக்கிறது. ஆம், அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு ஏழைகளை அன்பு செய்தார். லாசர் ஓமை நமக்கு மிகப்பெரிய ஓமையாக இருக்கிறது. ஏழை லாசர், அந்த ஓமையிலே லாசருடைய பெயர் இடம்பெறுகிற இடம்பெறுகிறது. ஏழையின் பெயரை ஆண்டவரே உச்சரிக்கின்றார். ஏழையின் பெயரை ஆண்டவரே உச்சரிக்கின்றார். ஏழையின் பெயரை ஆண்டவரே அடையாளப்படுத்துகின்றார். ஆனால் நற்செய்தியிலே அந்த ஓமையிலே செல்வந்தருடைய பெயர் அடையாளப்படுத்தப்படவில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். செல்வந்தருடைய ஆளுமையை, மனப்போக்கை ஆண்டவர் விரும்புவதில்லை. இந்த செல்வந்தர் எல்லா நிலைகளிலும் முகவரியற்றவராக இருக்கின்றார். ஆண்டவர் லாசர் என்ற பெயரை சொல்வதன் காரணமாக ஏழைகளுக்கு முகவரி தருகின்றார், அடையாளம் தருகின்றார். ஆம், அன்புக்குரியவர்களே, இந்த லாசர் ஓர் ஏழை, பட்டினி கிடப்பவர், அழுபவர், வெறுத்து ஒதுக்கப்பட்டவர். இன்றைய நற்செய்தியில் இடம்பெறுகின்ற பேறு பெற்றோருக்கு மிக மிக பொருத்தமானவர் இந்த லாசர். இயேசுவினுடைய பேறு பெற்றோர் பட்டியலுக்கு இந்த லாசர் மிக மிக பொருத்தமாக இருக்கின்றார் அல்லவா? அவர் இறைவனை நம்பி வாழ்ந்தார். தம்மால் முடிந்தவரை அன்பை காட்டினார். நாய்கள் அவரை நெருங்கின. அவர் நாய்களை விரட்ட முற்படவில்லை, அவைகளை அன்பு செய்தார். மனிதர்கள் தம்மை நெருங்காத போது அந்த ஐந்தறிவு படைத்த அந்த உயிரினங்கள் தம்மை நெருங்குவதற்கு அவர் அனுமதித்தார். அவருடைய புண்களை அந்த நாய்கள் நக்கின. மனிதர்கள் நெருங்கவில்லை. இருப்பதை, தம்மிடம் இருப்பதை பகிர்ந்து கொள்ள அவர் முற்படுகின்றார். தம்மை நாடி வந்த அந்த நாய்கள் தமது புண்களை நக்கி பசியாற அவர் அனுமதித்தார். அவரிடம் கொடுக்க ஒன்றுமில்லை, ஆனால் அன்பு இருக்கிறது. இதுதான் அந்த ஏழை உள்ளம். ஆம், அன்புக்குரியவர்களே, அந்த செல்வந்தனோ உண்டு கொழுத்திருந்தான், சிரித்து இன்புற்றான், செல்வ செழிப்பில் மிதந்தான், புகழில் கரைந்தான். லூக்கா அதிகாரம் ஆறு இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஆறு முடிய வசனங்களில் நாம் இதனை பார்க்கிறோம். இறுதியிலே அந்த செல்வந்தனின் நிலை மிக மிக பரிதாபமாக அமைகிறது. ஆண்டவர் மிகப்பெரிய பாடத்தை கற்பிக்கின்றார். ஆம், அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஐயோ கேடு என்று ஆண்டவர் சொல்வதனுடைய அர்த்தம் இதுதான். வாய்ப்புகள் எல்லோருக்கும் திரும்ப திரும்ப வழங்கப்படுகின்றன. மனம் திருந்துவதற்கான தருணங்கள் திரும்ப திரும்ப மிகப்பெரிய கொடையாக கொடுக்கப்படுகின்றன. ஆனால் எல்லோரும் அதனை புரிந்து கொள்ள வேண்டும். இருப்பவருக்கும் இல்லாதவருக்கும் இடையிலான இடைவெளி குறைக்கப்பட வேண்டும். மூன்று வேளை பசியாறுவதற்கு எல்லா நிலைகளிலும் ஆண்டவர் துணைந்திருக்கிறார். செல்வந்தர்களும் துணைந்திருக்க வேண்டும். இன்றைய உலகம் மிகப்பெரிய ஒரு பசியிலே இருக்கிறது. ஏழைகள் ஏழையாக இருக்கின்றார்கள். மூன்று வேளை உணவு கிடைக்காத ஏழைகள் இன்றும் இருக்கிறார்கள். ஆகையால் இந்த நிலையிலே நாம் பேறு பெற்றோராக இருக்க அழைக்கப்படுகின்றோம். ஆண்டவர் சொல்லுகின்ற இந்த பேறு பெற்றோர் பட்டியல் அவர் நம்மை நடுத்தீர்க்க வருகிற பொழுது, மீண்டும் வருகிற பொழுது, இரண்டாம் வருகையின் பொழுது வலப்புறம் இடப்புறமாக பிரிப்பதை நாம் பார்க்கிறோம். நான் பசியோடு இருந்தேன், எனக்கு உண்ண உணவு கொடுத்தீர்கள் என்று சொல்லி அந்த உணவின் அடிப்படையிலே அங்கே பேறு பெற்றோரை அவர் பாராட்டுவதை நாம் பார்க்கிறோம். ஆகையால் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த நொடி பொழுதே நம்முடைய உள்ளத்தில் இரக்கம் சுரக்க வேண்டும். ஈயன இரத்தல் இழிந்தன்று ஈயேன் இரத்தல் மிக மிக இழிவானது என்பதை உணர்ந்து முடிந்தவரை இறக்கு தம் நம்மிடம் இறப்பவருக்கு, நம்மிடம் யாசகம் கேட்பவருக்கு, நம்முடைய உதவியை நம்ம நாடி வருபவருக்கு நம்மால் ஆன நம்முடைய நல்ல மனப்பான்மையை, இரக்க உள்ளத்தை நாம் காட்போம் நாம் காட்டுவோம். அழுவோருக்கு ஆறுதல் சொல்வோம். பட்டினி கிடப்போருக்கு பசியார நாம் உதவுவோம். தாகமாய் இருப்போருக்கு தண்ணீர் தந்து தாகம் தணிப்போம். துன்புறுவோருடைய துயர் களைக்க, துயர் நீக்க நம் கரங்களை கொடுப்போம். சிறையில் இருப்போரை சந்தித்து ஆறுதல் சொல்லுவோம். சிறையில் இருப்போருடைய குடும்பங்களுக்கு நம்முடைய அன்பை காட்டுவோம். நோயுற்றோருக்கு மருந்தாவோம். எல்லா நிலைகளிலும் நாம் யாரையும் வெறுக்காமல் அந்நியரை வரவேற்போம். ஆதரவற்றோரை அரவணைப்போம். எல்லை கோடுகள் தான் நம்மை பிரிக்கின்றன. மதில் சுவர்கள் நமக்கு தேவையில்லை. அமெரிக்காவில் நடப்பதை நம்முடைய திருத்தந்தை கண்டிப்பதையும் நாம் பார்க்கிறோம். ஆகையால் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, வேலிகளை நாம் பிடுங்கி எறிவோம், சுவர்களை தகர்த்தெறிவோம். நாம் எதிரிகள் என்று எவரையும் பிரித்து பார்க்காமல் எல்லோரையும் அன்பு செய்வோம். நம்முடைய வாயிற்கதவில் நின்று நம்முடைய உதவியை தேடுகின்ற எல்லோருக்கும் நம்முடைய அன்பை காட்டுவோம். இந்த நாளிலே மருத்துவமனையில் சிகிச்சையில் இருக்கின்ற நம்முடைய திருத்தந்தைக்காக நாம் ஜெபிப்போம். அவர் பூரண சுகம் பெற்று இந்த கடுமையான காய்ச்சல் மற்றும் நோய் தொற்றிலிருந்து விடுபட்டு அவர் மீண்டும் தன்னுடைய அப்போஸ்தலிக்க பணியை சிறப்பாக ஆற்ற இறைவன் அவருக்கு நல்ல உடல் சுகத்தை தர வேண்டுமென்று நாம் ஜெபிப்போம். இறைவனுடைய அன்பை நாம் பெற்றுக்கொள்வோம். பேறு பெற்றோராக நாம் இருக்க முற்படுவோம். இறைவன் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் எல்லோரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. ஏழைகளே, நீங்கள் பேறு பெற்றோர். ஆமென். யூடியூப் சேனலுக்கு Subscribe செய்து இந்த வீடியோவை லைக் செய்து உங்களுடைய உற்றார், உறவினர், நண்பர்கள் மற்றும் ஊராருக்கு இந்த காணொளியை பகிர்ந்து அனைவரும் ஆதரவு தர உதவும்படி உங்களை அன்புடன் வேண்டுகின்றேன்.